புத்தியுடையவன் கணக்கு பார்க்க கடவன். இது மனுஷனோட இலக்கமாக இருக்கிறது. இதனுடைய இலக்கம் 666 அப்படின்னு. அப்ப இந்த நம்பரை கணக்கு பார்க்கும்போது 666 வரும். இந்த நம்பரை கணக்கு பார்க்கறதுங்கிறது பல விதம் இருக்கு, பல விதம் இருக்கு. 666 கணக்கு பார்க்கறது. இப்ப நான் சொல்றது அதுல ஒரு விதம் தான். இந்த மாதிரி நிறைய இருக்கு, அது தனியாவே இருக்கு. 666 கணக்கு பார்க்கறது எப்படின்னு ஒரு தனி செய்தியே இருக்குது. இப்ப நாம பார்க்க போறது அதுல ஒன்னே ஒண்ணு. நல்லா கவனிச்சு பாருங்க. உங்க எல்லாருக்குமே ATM card, debit card, credit card, எந்த கார்டு வேணா எடுத்துக்கோங்க, எல்லாத்துலேயுமே 16 இலக்க நம்பர் தான் இருக்கும். 16 டிஜிட் நம்பர் தான் இருக்கும். ஆரம்பத்தில் 12 வந்துச்சு, 13 வந்துச்சு, 14 வந்துச்சு, எல்லாமே இப்போ உங்களுக்கு 16 டிஜிட்டாக மாறிடுச்சு. உங்ககிட்ட இருக்க எந்த பேங்கோட, எந்த பேங்க் ஏடிஎம்மாக இருக்கட்டும், எந்த பேங்க் டெபிட் கார்டாக இருக்கட்டும், எந்த பேங்க்குடைய கிரெடிட் கார்டாக இருக்கட்டும், எடுத்து பாருங்க, எல்லாத்துலேயுமே 16 டிஜிட். நான் சொல்றது இன்டர்நேஷ்னல் அல்லது இந்தியா, எதை வேணா எடுத்துக்கோங்க, 16 டிஜிட் தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஆதார் நம்பரும் 16 இருக்கணும். ஆதார் நம்பர் 16 இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டா, இந்த 16 இலக்கம் வரும்போது உங்களுக்கும் எனக்கும் சீக்ரெட் கோடாக 2 நம்பர் கம்ப்யூட்டரில் வச்சிருப்பாங்க. இந்த 2 கோடும் இந்த 16 கோடு, மொத்தம் 18 நம்பர், 18 டிஜிட். இந்த 18 தான் 6 6 6 பிரிப்பாங்க. மேபி இப்போ சீக்ரெட்டாக இருக்கிறது பின்னாடி வெளியரங்கமாகி 18 கூட உங்களுக்கு தெரியலாம். இப்போ அது வந்து சீக்ரெட்டாக இருக்கிறது 16 டிஜிட். கம்ப்யூட்டருக்கு 2 டிஜிட் இருக்குது உள்ளுக்குள்ள, அந்த 2 டிஜிட்டை சேர்த்தா 18. இந்த 18 தான் 3 6 அவங்க பிரிப்பாங்க. அதனால தான் உங்களுக்கு எல்லாத்துலேயுமே 16 16 16 வச்சிருக்கிறாங்க. ஆனால் ஆதார் மட்டும் இந்தியாவில் இப்போ உள்ளது லேட்டஸ்ட்டாக ஒரு 10 வருஷத்தில் உள்ளதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் 12 டிஜிட்டாக இருக்கும். அவங்க 12 டிஜிட் கொடுக்கும் போதே நாங்கள் எங்களுடைய மேகசினில் எழுதணும், இது 12 டிஜிட் வராது, 16 டிஜிட்டாக மாற்றணும். 16 டிஜிட்டாக மாற்றினாதான் 666க்குள்ளே வரும். ஒரு நாள் இந்த ஆதார் நம்பர் 16 டிஜிட்டாக மாறும் அப்படின்னு எழுதியிருந்தோம். 2018 ஆதார் நம்பர் 16 டிஜிட்டாக மாற்றுவதற்காக அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்தாங்க. 16 இலக்கத்தில் மாற்று அடையாள எண் பேப்பரில் வந்துச்சு, மாற்றி 16 டிஜிட் நம்பராக கொடுத்தாங்க. இப்போ நீங்கள் போய் புது ஆதார் வாங்குங்க, இப்போ அப்டேட் பண்ணணும், ஃபோட்டோவெல்லாம் அப்டேட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அப்டேட் பண்ணி பாருங்க. இப்போ இப்படி ஒரு அட்டை கொடுப்பாங்க. இந்த அட்டையில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே விஐடின்னு இருக்கும், விர்ச்சுவல் ஐடின்னு பேர். விர்ச்சுவல் ஐடினா உள்ளே இருக்கிற நம்பர். இப்போ நீங்கள் மேலே உங்கள் அட்டை மேலே இருக்கிற நம்பர் 12 டிஜிட், விர்ச்சுவல் ஐடினா உள்ளே இருக்கிற நம்பர். இந்த உள்ள இருக்கிற நம்பர் 16 டிஜிட். நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கும், கீழே கொடுத்துருப்பாங்க. இப்போ புது ஆதார் வாங்குற எல்லாருக்குமே வெளியரங்கமாக விஐடின்னு போட்டு இந்த 16 இலக்க நம்பரை கொடுத்துருவாங்க. எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், நம்ம அத்தனை பேரையும் 666க்குள் கொண்டு வரக்கூடிய வேலை முடிஞ்சிருச்சு. உலகளாவிய இப்போ இந்த ஆதார் வாங்கிட்டோம், ஐயோ 666 வேலை முடிஞ்சிருச்சு, அப்ப நான்லாம் 666க்குள்ள வந்துட்டேன் நானா? இல்லை இல்லை, 666க்கான ஆரம்ப வேலை தான் நடந்திருக்குது. இதோடைய முடிவு வேலை என்னன்னா 16வது வசனம் சொல்லுது, தங்கள் தங்கள் வலது கைகளிலாவது நெற்றிகளிலாவது. இதே நம்பரை உங்க வலது கையிலையும் நெத்தியிலையும் பதிப்பாங்க. வலது கையிலையும் நெத்தியிலையும் இதே நம்பரை பதிக்கும் போது தான் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறும். இப்ப நம்ம கையில நெத்தியிலையோ கையிலையோ அது இல்லை. இப்போ உங்ககிட்ட கொடுத்துருக்குறாங்க. நீங்க சிலர் வேலட்ல பர்ஸில் வச்சிருக்கலாம், கொஞ்சம் பேர் வீட்டில் வச்சிருக்கலாம், கொஞ்சம் பேர் பீரோவில் வச்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் பேர் மொத்தமாக சேர்த்து பிள்ளைங்களது எல்லாம் சேர்த்து பத்திரமா இருக்கட்டும்னு ஒரே கவரில் போட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சிருப்பீங்க. இப்போ இதை வச்சுக்கிட்டு நாம 666க்குள்ள வந்துட்டோமா அப்படின்னா அது அர்த்தம் இல்லை. 666க்கான செட்டப் வேலைகள் முடிஞ்சிருச்சு. இதுக்கு மேலே நடக்க போகுதுன்னு நினச்சிக்காதீங்க, இனி வரப்போகுதுன்னு நினச்சிக்காதீங்க. பல நேரத்தில் மேசியா வரப்போறாருன்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. 30 வருஷமா அவர் அந்த ஊருக்குள்ளதான் இருந்தார். இயேசு வரப்போறான்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற காலத்துல எனக்கு பின் ஒருவர் வருகிறார், அவர் என்னிலும் வல்லவராய் இருக்கிறார்னு யோவான் பிரசங்கம் பண்ணும் போதே அதே ஊருக்குள்ளதான் யார் இருக்கிறது? இயேசு இருக்கிறார். அதே மாதிரி தான் இப்போ வரப்போது வரப்போதுன்னு சொல்ற காரியங்கள் எல்லாம் இப்பவே இருக்கு இந்த பூமிக்குள்ள. அது இன்னும் வெளிப்படவில்லை, அவ்வளவுதான். மற்றபடி நம்ம கண்ணுக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு இடத்துல அது ஹிடனா இருக்குது. இப்போ எல்லாத்துக்குமான வேலை முடிஞ்சு 666ஐ கொண்டு வந்து நெத்தியிலையும் கையிலையும் போடுற வேலைக்கான எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. அதுல ஆரம்ப நிலை தான் இது. இப்போ நம்ம எல்லாருக்கும் விர்ச்சுவல் ஐடின்னு மாத்தியாச்சு. இப்போ வரக்கூடிய புது ஆதார், இந்த வருஷத்துல கொடுக்குற எல்லா ஆதார் நம்பரையும் நீங்க வாங்கி பாருங்க. அதுல 16 டிஜிட் நம்பர் தான் இருக்கும். இப்போ உங்ககிட்ட இருக்கிற எல்லா 16 டிஜிட் நம்பரையும் வச்சு தான் நம்ம அத்தனை பேரையும் ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து ஓர் உலகத்துக்குள்ள கொண்டு வந்து நிறுத்த போறாங்க. உலகளாவிய, நல்லா தெரிஞ்சுக்கொள்ளுங்க. இப்ப நான் ஆரம்பத்திலே உங்களுக்கு சொன்னேன், இது ஏதோ இந்தியாக்குள்ள கொடுக்குற நம்பர் இல்ல, உலகளாவிய நம்பர், உலகளாவிய கவர்மெண்ட் ஃபார்ம் ஆக போகுது.